ஹாய்ங்க, மேரக்காயை வச்சு ரொம்பவே சூப்பரான பொரியல் தான் செய்ய போகிறோம். இதை சவுச்சோன்னு கூட சொல்லுவாங்க. ஸோ ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு வந்து நல்லா இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க மேரக்காவை. இதுக்கு தாளிக்கிறதுக்கு வெங்காயம், கடுகு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை வேணும் அப்படின்னா நீங்கள் பச்சை மிளகாயை ஸ்கிப் பண்ணிவிட்டு வத்தல் சேர்த்திக்கோங்க. ஏன்னா பச்சை மிளகாவும் அந்த மேரக்காயும் க்ரீன் கலராக இருக்கனால சம்டைம்ஸ் எடுத்து வாயில் போட்டுவிடுவோம். ஸோ அதனால் நான் வந்து வத்தல் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ நம்ம தாளிச்சிடலாம். சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. ஸோ எண்ணெய் நல்லா காஞ்சி வரட்டும். அதுக்கப்புறமா கடுகு, அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் உளுத்தம் பருப்பு. ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா செவந்து வர்ற அளவுக்கு வறுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம பார்க்கும்போது கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், வாயில் கடிப்படுறதுக்கும் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ செவந்துடுச்சு. இது கூட எடுத்து வச்சுருக்க வத்தல், கருவேப்பிலை, வெங்காயம் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. ஸோ நல்லா வதங்கட்டும். இப்போது இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு மட்டும் லைட்டாக உப்பு சேர்த்திக்கோங்க. ரொம்ப வதங்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. சும்மா அந்த ஓரளவு அந்த கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவு வந்தாலே போதும். ஏன்னா நம்ம வந்து காய் வேக வைக்கும் போது வெங்காயமும் வெந்துடும். அதனால் லைட்டாக வதங்கினா மட்டும் போதும். பாருங்கள், உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு வதங்கி இருக்குன்ட்டு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா மேரக்காய், அதை வந்து நம்ம உள்ளே சேர்த்திடலாம். இதில் வந்து தண்ணி விடவே வேண்டாம். ஏன்னா இந்த காயே ரொம்ப தண்ணி காய் தான். அதனால் இதுலேருந்தே நிறையா தண்ணி வரும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். உப்பு வந்து நம்ம வெங்காயத்துக்கு மட்டும் போட்டனால இப்போ காய்க்கும் சேர்த்தி உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. ஸோ போட்டுட்டு இதே ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை பத்து நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஏன்னா பிஞ்சு காயாக இருந்தது அப்படின்னா சீக்கிரம் வெந்துடும். கொஞ்சம் நல்லா முத்தி போன காயாக இருந்ததுன்னா வேகிறதுக்கு லேட் ஆகும். ஸோ அதனால் பார்த்து வேக வச்சுக்கோங்க. இப்போ அப்படியே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லாவே நம்ம தண்ணியே விடலை, ஆனால் இந்த காயோட தண்ணியை நல்லா வெந்து சூப்பராக காய் ரெடி ஆயிடுச்சு. ஃபைனல் ஸ்டேஜாக தேங்காய் துருவல் சேர்த்திக்கோங்க. ஸோ இதை சேர்த்துனா தான் எந்த ஒரு பொரியலுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு ஸ்டவ்வை உடனே ஆஃப் பண்ணிவிடுங்க. ஏன்னா நீங்கள் தேங்காய் போட்டுட்டு ரொம்ப நேரம் வரைக்கும் கிண்டினிங்கன்னா நல்லா இருக்காது. அதனால் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பராக பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வேற ஒரு பாத்திரத்துக்கு எடுத்து வச்சிடலாம். பார்த்தீங்களா எப்படி சூப்பராக இருக்குன்னு? இப்போ நம்ம எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.